வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. TNPSC group 2 group 2A exam, இது மட்டும் இல்லாம prelims, mains, group 4, group 1 அப்படின்னு சொல்லி எல்லா டிஎன்பிஎஸ்சி தேர்வுலையும் யூனிட் நம்பர் 8 அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அந்த சிலபஸ்குள்ளார தமிழ்நாட்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான நபரை பத்தி நம்ம படிக்க போறோம். அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார். சோ இவர் எனக்கு பர்சனலா நான் வந்து குருவா நினைச்சிட்டு இருக்கிறது. நான் ஒவ்வொரு ஆண்டும் என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா வடலூருக்கு அந்த சத்திய ஞான சபைக்கு போயிட்டு வர்றதை வழக்கமா ஒரு கடந்த 4-5 ஆண்டுகளாக பின்பற்றி வரேன். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த கிளாஸ் நீங்க படிக்கும் போது அதை நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. இதை நீங்க ஒரு மதம் சம்பந்தமா எடுத்துக்காம ஆன்மீகம் தொடர்பாகவும் மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் நமக்கு என்னென்ன இருக்கு, நமக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது அப்படிங்கிறத ஐயா அவருடைய வழியாக நாம இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். சோ டைரக்டா நாம ஐயாவை பத்தி படிக்கிறதுக்கு முன்னாடி ஐயா அவர்கள் அருளிய திருவருட்பா அதுல இருந்து ஒரு முக்கியமான வரியை நம்ம பார்த்துட்டு ஆரம்பிக்கலாம். இது பிரபலமான கைதி படத்துல கார்த்தி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அது பிரசித்தி பெற்றதுன்னு நினைச்சிட போறீங்க. அதுக்கு முன்னாடியே ரொம்ப ஃபேமஸ் ஆனதுதான். பெற்ற தாயனை மகம் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஒவ்வொரு முறையும் இந்த பாடல் கேட்கும் பொழுதும் பாடும் பொழுதும் என்னையே அறியாம எனக்குள்ளார ஒரு ஒரு அந்த ஒரு எனர்ஜி சொல்லுவாங்க இல்லையா, பாசிட்டிவ் எனர்ஜி, அது எப்பயுமே இருக்கும். அது இருக்கணும், நல்லது. அது நமக்கும் நல்லது, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லது. என்னையும் மீறி கண்கள்லாம் கலங்குற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் இதை நான் படிக்கும் பொழுதும் இவரை பத்தி பேசுறது கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியமா நான் நினைக்கிறேன். சரியா பேச விட முடியல. எல்லாருக்கும் ஒரு விதமான ஒரு நம்பிக்கை இருக்கணும். அது கடவுள் நம்பிக்கையோ இயற்கை நம்பிக்கையோ. ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா அவன் லைஃப்ல எதுவுமே ஒரு பிடி இல்லாம போயிடும். நம்பிக்கையோட இருக்கலாம், நம்பிக்கையோட படிக்கலாம். அருட்பிரகாச வள்ளலார் அக்டோபர் 5 1823 பிறந்து ஜனவரி 30 1874 காணாமல் ஆயினார். ஜோதி வடிவானார் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்தார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவரை பத்தி தான் படிக்க போறோம். அருட்பிரகாச வள்ளலார். சோ அவருடைய பேர், இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பா அம்மா வச்ச பேரு ராமலிங்கம். அதை ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவரு அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு எல்லா போதனைகளும் கொடுத்து அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபராக மாறும் பொழுது அருட்பிரகாச வள்ளலார் என்று மக்களால் அறியப்படுறார். பிறந்தது அக்டோபர் 5 1823. அவர் வந்து ஜோதி வடிவானது பாத்தீங்கன்னா ஜனவரி 30 1874.
அப்போ இருந்த தென்னார்காடு மாவட்டம், கடலூர் மாவட்டம். கடலூர்ல இருந்து தான் எங்க மாவட்டம் தனியா பிரிஞ்சு வந்தது. இப்ப நாங்க இருக்கக்கூடிய மாவட்டம் விழுப்புரம். சோ தென்னார்காடு மாவட்டமான கடலூர் மாவட்டத்துல சிதம்பரத்துக்கு பக்கத்துல, அதாவது தென்மேற்கு வடமேற்கு அப்படிலாம் கொடுத்திருப்பாங்க. சிதம்பரத்துக்கு பக்கத்துல மருதூர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த ராமலிங்க அடிகளார். இவருடைய தாய் தந்தையர் ராமையா பிள்ளை சின்னம்மாள். இவருடைய தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர். எப்பவுமே பழமொழி சொல்லுவாங்க, வாதியாருக்கு புள்ள மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் அப்படிதான் ஆரம்பத்துல இருந்திருக்கிறார். அதாவது படிப்பு வரல அவருக்கு, அவ்வளவுதான். ஆனா இவர் மக்கள்லாம் கிடையாது, எவ்வளவு பெரிய ஞானி பின்னாடி தெரியும். இவர் கருணிகர் குலத்தை சார்ந்தவர். கருணிகர் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் தமிழகத்துல. அந்த சமூகத்துல பிறந்தவர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் பிறந்த 6ல இருந்து 8வது மாசத்துக்குள்ளாரையே அவருடைய தந்தை வந்து இறந்துடுறார். கடைசி குழந்தை இவர் தான். இவருக்கு பாத்தீங்கன்னா 4 சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் ஆகிய நால்வர் இவங்க உடன் பிறந்தவங்க. தந்தையை இழந்துட்டாரு. தாய் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய மூத்த மகன் சபாபதி, சிதம்பரம் சபாபதி பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிதம்பரம் அவங்க ஊரு, சிதம்பரம் பக்கத்துல இருக்கிறதுனால சபாபதி பிள்ளை அப்படிங்கறத ஒரு பேர். அவரோட சேர்ந்து அவங்களுடைய அண்ணி சபாபதி இருக்கார் இல்லையா, அவங்களுடைய மனைவி பாத்தீங்கன்னா பார்வதி. இவங்க கூட சேர்ந்து அம்மாவும் என்ன பண்றாங்க, நம்ம ஊர்ல இருக்க முடியாது, நாம வந்து வேலைக்காக நம்ம என்ன பண்ணோம்னா மெட்ராஸ் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸுக்கு குடிபெயர்றாங்க. எங்க இருந்து அவருக்கு அவர் சொந்த ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா பொன்னேரியில, முதல்ல பொன்னேரியில சின்ன காவணம் அப்படிங்கிற பகுதி இருக்கிறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து எங்க மாறுறாங்க அப்படின்னா ஏழு கிணறு பகுதி. சென்னையில முக்கியமான ஏரியா ஏழு கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில வீராசாமி பிள்ளை தெருவுல வந்து கொஞ்ச நாள் வசிச்சுட்டு வராங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி படிப்பு சரியா வரல, இவர் பாட்டுக்கு அப்படி சுத்திட்டு இருக்கிறாரு. சரி, வீட்டுல சொல்லுவாங்கல்ல பழைய காலத்துல எல்லாம், இவங்க ஒரு கால் கட்டு போட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல 13வது வயதுல தன்னுடைய அண்ணன் சபாபதி என்ன பண்றாருன்னா தன்னுடைய சகோதரியின் மகளை வந்து ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க 13வது வயசுலயே. அட்லீஸ்ட் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் தெரிஞ்சிருவாரு, கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல அவருக்கு திருமணம் ஆன பிறகும் கூட அவருக்கு அந்த சம்சார வாழ்க்கையில பெரிய ஈடுபாடு இல்லை, இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். தானும் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சாதாரண இயல்பான இல்லற வாழ்க்கையெல்லாம் துறந்துட்டு அவர் ஒரு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்கிறார். இந்த நேரத்துலதான் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரை கொண்டு போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கொடுக்குறாங்க. அதாவது இவரு மேரேஜ் லைஃப் இப்படி ஆகுது, அவர் ஆன்மீகத்திலே போறாரு, எப்ப பார்த்தாலும் போய் சென்னையில கந்தக்கோட்டம் முருகர் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில், அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அவரோட சிந்தனைகள் எல்லாம் ஆன்மீகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் அவரை சேர்க்கிறாங்க. காஞ்சிபுரம் மகா வித்வான் சபாபதி முதலியார் அவர்கிட்ட கொண்டு போய் அவங்க அண்ணன் சேர்க்கிறார்.
யார் சேர்க்கறது? சிதம்பரம் சபாபதி பிள்ளை கொண்டு போய் சேர்க்கிறாரு மகாவித்வான்ட்ட. அப்ப அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு, இவர் வந்து சாதாரண குழந்தை கிடையாது, இவர் வந்து நம்ம சொல்லி கொடுக்கறதெல்லாம் இந்த சாதாரண இயல்பு வாழ்க்கையில இந்த உலகத்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லி புரிய வச்சு அதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிற ஆள் கிடையாது. இவருக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்மீக சக்தி இருக்கு, நீங்க இவரை வந்து இவர் போக்குல விடுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும்னு அவரை கண்டுபிடிச்சு சொன்னது இது இவர் தான். சோ இந்த சாதாரண கல்வி, உலகியல் கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு ராமலிங்க அடிகள் தன் இறைபணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டார். ரொம்ப ரொம்ப முக்கியமான. அடுத்ததாக ராமலிங்க அடிகளார் வந்து இந்த ஜாதி மத பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு மனிதன் செஞ்ச 3 தவறுகளை சுட்டி காட்டுறார். என்னன்னு பாருங்க. உருவமற்ற இறைவனுக்கு உருவத்தை கொடுத்தல். அதாவது கடவுள் வந்து உருவமற்றவர் அப்படின்னு சொல்றார். இந்த கடவுளுக்கு இந்த வடிவம் தான், இந்த நிறம் தான் அப்படின்லாம் கிடையாது. இறைவனுக்கு வடிவமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த வடிவத்தை நாம வந்து வடிவமைச்சு வைக்கிறதுனாலதான் பிரச்சனை ஏற்படுது. ரெண்டாவது, விவரிக்க முடியாத இறைவனை விவரிப்பது. அதாவது இன்ஃபினிட்டி, மேக்ஸிமம் நம்ம இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். அது போல பாத்தீங்கன்னா கடவுள் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம வரையறையெல்லாம் டெபினிஷன்லாம் கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான். அதை நீங்க கடவுள்னு எடுத்துக்கலாம், இல்ல இயற்கைன்னு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நாம இதுதான் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணும் போது தான் பிரச்சனை வருது, அதை விவரிக்கும் போதுதான் பிரச்சனை வருது. எங்கும் பரவியுள்ள இறைவனை கோயிலின் 4 சுவர்களுக்குள் அடைத்து வைப்பது. இல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதாவது எங்கும் பரவி இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட் படி எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய இறைவனை நீங்க கோயில்ல ஒரு 4 செவுத்துக்குள்ள வந்து கட்டி வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் இந்த குற்றங்கள் தான் மத பிரிவினைக்கு மிகப்பெரிய காரணமா அமையுது அப்படின்னு சொல்றாரு. ஜாதிய முறைக்கு எதிராக பேசியிருக்கிறார் பாரதியார். வந்து அப்புறம் பேசியிருக்கார், பாரதியாருக்கு முன்னாடியே அவர் பேசியிருக்கிறார். ஜாதி இரண்டொழிய வேறில்லை, ஆண் பெண்ணு தான், ரெண்டே ஜாதி தான். அதே போல இவரு என்ன சொல்லியிருக்காரு, ஆண் பெண் ஒரு உயிரினத்தை நாம ரெண்டா பிரிக்கணும், மனித இனத்தை ரெண்டா பிரிக்கணும்னா ஆண் பெண்ணு தான் பிரிக்கணும். ஜாதி, மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம் எதை வச்சையும் பிரிக்க கூடாது. சாரி, பாலினத்தை வச்சு பிரிக்கலாம், இதை தாண்டி வேற எதை வச்சையும் பிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இறைவன் ஜோதி வடிவானவர். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எனர்ஜி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாசிட்டிவ் எனர்ஜி, ஆரா அப்படின்னு தான் சொல்றோம்ல. இப்ப அதெல்லாம் சயின்டிபிக்கா ப்ரூவன் ஆனது. அதெல்லாம் முன்னாடியே இந்த அறிவியல் யுகம் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு, இறைவன் ஜோதி வடிவானவர், அவர் ஒரு எனர்ஜி, அதை நாம வந்து ஃபீல் பண்ணதான் முடியும், பார்க்க முடியாது. அதுதான் உருவம் கிடையாது, கலர் கிடையாது, பேர் கிடையாது, அவர் நம்ம ஜோதியா வணங்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு.
வள்ளலாருடைய முக்கியமான சிந்தனைகள். கடவுள் ஒருவரே, எல்லாத்துக்கும் கடவுள் பொதுவானவர் தான், ஒருத்தர் தான். கடவுளை ஒளி வடிவத்தில் நம்ம வழிபடலாம். வழிபாட்டு சடங்குகள்லாம் தேவை கிடையாது. சைவ உணவு தான் சிறந்தது. சமயங்களின் அடிப்படையில் மக்களை பிரிப்பது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த சமயம் அந்த சமயம் மக்களை பிரிக்கக்கூடாது. ஜாதி வேறுபாடுகள் ஒழிக்கப்பட வேண்டியவை, அது இன்றியமையாதது. ஜாதியே பார்க்கக்கூடாது. அனைத்து உயிர்களையும் தன் உயிர் போல மதிக்க வேண்டும். எல்லா உயிரினத்தையும், மனுஷனை மட்டும் கிடையாது, கால்நடைகள்ல இருந்து ஈவன் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் தானே வள்ளலார். அப்ப செடி கொடி மரம் அதுக்கு கூட பார்த்திருக்கிறார், பாவம் பார்த்திருக்கிறாரு. எல்லா உயிர்களையும் ஒன்னா பார்க்கணும். பிறர் துயர் துடைப்பது, வறுமை ஒழிப்பது, இதெல்லாம் மிக முக்கியமானது. ஒருத்தன் பிரச்சனை வரானா அவன் செய்யணும். ஒருத்தன் சாப்பாடுன்னு கேட்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அதெல்லாம் பண்ணாலே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம பின்னாடி படிப்போம். அதுதான் கடவுளை அடையக்கூடிய வழி. புராணங்களாலும் இதிகாசங்களாலும் சாஸ்திரங்களாலும் முழு உண்மையை வெளிப்படுத்த முடியாது. அது எல்லாமே நம்மளுக்கு முழு உண்மையை சொல்லிடாது. ஆனா இருந்தாலும் அதுல இருந்து ஒரு சில விஷயம் எடுத்துக்கலாம். அதனால முழுசா அதையும் நம்பியிருக்க கூடாது. இறுதியாக அனைத்து விஷயங்களையும் திறந்த தாராள மனப்பான்மையோடு அணுக வேண்டும். இதைத்தான் பின்னாடி பெரியார் என்ன சொல்லிட்டாரு, எல்லாம் பெரியார் பெரியார் பெரியார்னு அவர் பின்னாடி போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே யார் சொல்லிக்கிறது, ராமலிங்க அடிகளார் சொல்றாரு, எதை சொன்னாலும் அதை ஒரு வாட்டி ஆராய்ஞ்சு பார்த்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ராமலிங்க அடிகளார். சோ இவர் தொடர்பான முக்கியமான டேட்டாஸ் வந்து பார்க்க போறோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இவர் 1856ல சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியிருக்கிறார். அதாவது இவருடைய கொள்கை கோட்பாடே சமத்துவம் தான், எல்லாமும் எல்லாருக்கும், அதுதான். அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது பாருங்க. 1856ல சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவுறாரு வள்ளலார். அப்புறம் 65ல என்ன பண்றாருன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கமா மாத்துறாரு. இந்த சங்கம் 56, இதை திருப்பி போட்டீங்கன்னா 65, இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். 56 65 சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வந்து நிறுவுறாரு வள்ளலார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 66ல தென்னிந்தியாவில ஒரு மிகப்பெரிய அளவுல பஞ்சம் ஏற்படுது, ஃபேமைன். அப்பதான் யோசிக்கிறாரு, அப்ப சாப்பாடு பெரிய பிரச்சனையா இருக்குது, அப்ப அதுக்கு நாம ஒரு வழி செய்யலாம் அப்படின்னு சொல்லி 1867 மே 23ல சத்திய தர்மசாலையை வடலூர்ல நிறுவுறார். இங்க போனீங்கன்னு சொன்னா 24 மணி நேரமும், அதாவது 3 வேளையும் அவங்களுக்கு உணவளிப்பாங்க. ஏதாவது ஒரு உணவு காலை மதியம் இரவு 3 வேளையும் பாத்தீங்கன்னா உணவு நடந்துகிட்டே இருக்கும். 365 நாள் நடக்கும். ஏழை எளிய மக்கள் ஜாதி மத இன பாகுபாடு இன்றி அனைவருக்கும் இலவசமாக, அதை நம்ம இலவசம் சொல்லக்கூடாது, தவறு. தர்மசாலைன்னு அதுதான் பேர் வச்சிருக்காரு. தர்மம், தர்மத்துக்காக செய்யறது, அதை வந்து துவங்குறார். அடுத்தது 1872 ஜனவரி 25ல சத்திய ஞான சபையை உருவாக்குறாரு வடலூர்ல.
இங்கதான் என்ன பண்றாருன்னா நமக்கு பாத்தீங்கன்னா 7 8 அப்படின்னு நம்பர்லாம் சொல்லுவாங்க. 7 பிறவிகள் அல்லது 8 அது ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோடு தொடர்புடையது. அதை நீங்க நம்பலாம் நம்பாமலும் போகலாம், அது வேற விஷயம். எதுக்காக அந்த என்ன நான் இங்க சொல்றேன்னா, ஒரு பெரிய கட்டடம் கட்டி அதுல 7 பக்கமும் ஜன்னல் வச்சு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 7 திரை விளக்குவாங்க. ஆசை, பாசம், இன்பம், துன்பம் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி 7 திரை மனிதனுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள். அந்த எல்லா திரையும் விளக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தூய ஆன்மாவை பார்க்க முடியும். அதே போல அந்த சத்திய ஞான சபை போனீங்கன்னா ஒவ்வொரு பூசத்திற்கும் தைப்பூசத்திற்கும், இந்த தைப்பூசம் தான் இது ஜனவரி 25. நம்ம யூடியூப் சேனல் கூட ஐயாவை வணங்கிட்டு தைப்பூசத்தன்னைக்கு தான் ஆரம்பிச்சோம். ஜனவரி 25 தான் ஸ்டார்ட் பண்ணோம் 2024. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 7 திரையை விளக்கி நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஜோதி தரிசனத்தை காட்டுவாங்க. ஸோ அதுதான் அதனுடைய நோக்கம். கடவுள் வந்து வடிவங்களற்றவர், இனம், மதம், மொழி, ஜாதி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எல்லாத்துக்கும் மேல அவர் ஒரு எனர்ஜி, அது பாசிட்டிவ் எனர்ஜி, அது வந்து ஜோதி வடிவானவர் அப்படின்னு சொல்றார். அந்த சபையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதன் பிறகு 1873 அக்டோபர் 22 மேட்டுக்குப்பம், வடலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சித்தி வளாகம் இருக்கும். அதாவது அவர் ஒரு அறைக்குள்ள போயிருப்பாரு. அந்த அறைக்குள்ள போயிட்டு நான் மீண்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே போயிருப்பார். அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாவே இருக்குது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாது. ரிஷிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எங்க இருந்து வந்தாங்க, அவங்க மூலத்துல ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது. நீங்க எங்க போனாலுமே அதுல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல டேட்டாவே தெரியாது. அதே போல ஒரு ஆரம்பம் துவக்கத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதே போல நதியும் அப்படிதான், முடிவு கூட நம்ம கடல் தெரிஞ்சுக்கலாம். உற்பத்தி ஆகிறது இங்கேன்னு போனா அதுக்கு மேல இருக்கும், அதுக்கு மேல இருக்கும், அதுக்கு கீழே இருந்து வேற ஒரு திசையில கூட வரலாம், எப்படி வேணா இருக்கலாம். அந்த மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்டுக்குப்பம் பகுதியில வசிக்கும் பொழுது அந்த ஒரு வளாகத்துக்குள்ளார ரூம்குள்ளார போயிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே போயிருப்பார், திரும்பி வந்திருக்க மாட்டார். அதான் ஜோதி வடிவானவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க, காணாமல் போயினார் அப்படின்னு சொல்லுவாங்க, இறந்தாருன்னு சொல்ல மாட்டாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சித்தி வளாகத்துல சகோதரத்துவ கொடியை வந்து ஏத்துறாரு. இந்த கொடிதான் ஒயிட்டு, மேல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ, மஞ்சள் வெள்ளை நிறமுடைய கொடிதான் இவருடைய கொடி. கடைசியா 1874 ஜனவரி 30ஆம் நாள் ஜோதி வடிவானார் மேட்டுக்குப்பத்தில். இந்த சித்தி வளாகத்துல ஜோதி வடிவாயிட்டார். இவரை சிறப்பிக்கும் விதமா இந்திய அரசாங்கம் ஆகஸ்ட் 17 2007 பாத்தீங்கன்னா இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. அதாவது ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்றாங்க இல்லையா, ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணி இவர் வந்து பெருமைப்படுத்திருக்கிறாங்க இந்திய அரசாங்கம்.
இவருடைய முக்கியமான வேலைகள், அதாவது இலக்கியத்துல மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்யம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டப்படுறவங்க சாப்பாடு கொடுக்கணும். அதான் சிம்பிளான கான்செப்ட். சும்மா வள வளன்னு ஒரு கதையெல்லாம் சொல்லி புரியாம பேசுறதுக்கு பதிலா சிம்பிளா சொல்லணும்னா, கஷ்டப்படுறான், அவனுக்கு உணவுக்கே வழி இல்லைன்னா சாப்பாடை கொடு. அதே நேரத்துல அந்த நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். வெஜிடேரியன் சைவ உணவுகளை கொடுக்கணும். நான்வெஜ் எல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். பலியிடுதல்லாம் கூடாது. இதெல்லாம் பேசியிருப்பார். இவருடைய மொத்த பாடல்கள் 6000 பாடல்கள்னு தோராயமா சொல்லியிருப்பாங்க. பட் டேட்டா படி 5118 பாடல்கள் தான். 6 திருமுறைகளா வச்சிருப்பாங்க. மொத்தம் 399 பதிகங்களா பிரிச்சிருப்பாங்க. சோ இந்த மொத்த தொகுப்புக்கு பேர் தான் திரு அருட்பா. இதுலதான் நம்ம முதல்ல பாடிய பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் அப்படின்ற பாடல் இதுலதான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ராமலிங்க அடிகளாருடைய முதன்மை சீடர் தொழுவூர் வேலாயுதனார். இவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் 4 திருமுறைகளை வந்து தொகுக்கிறார். அதுக்கப்புறம் தான் இது வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் 5ஆம் 6ஆம் திருமுறைகள் வெளியிடப்பட்டன. ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆகியோரை விட மேலானவர் இந்த சீர்திருத்தவாதி வள்ளலார் என்று கருத்தை வெளியிடுகிறார் மாப்போ சிவஞானம் பிள்ளை சிலம்பு செல்வர். நல்ல உள்ளம் கடவுள் நடம்புரியும் கோயில். அதாவது உள்ளம் தூய்மையா இருந்தாலே உங்ககிட்ட கடவுள் இருப்பாங்க. அன்பே சிவம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதைத்தான் வள்ளலாரே சொல்லியிருக்கார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, மனித இனத்திற்கு செய்யும் தொண்டே முக்தி அடையும் வழி, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இந்த மாதிரியான முக்கியமான கூற்றுகள் எல்லாம் கொடுத்தவர் யாருன்னா நம்ம அருட்பிரகாச வள்ளலார் தான். இப்போ வள்ளலாருக்கும் மற்றவங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வள்ளலார் ஆரம்பத்துல என்ன பண்றாரு அப்படின்னா உருவ வழிபாடுகளை எதிர்க்கிறார். இது கடவுளை பிரிக்கவே கூடாது, கடவுளை ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அப்ப இருந்த சைவ முன்னோடிகள், சைவ குறவர் 4 பேர் இருக்கிறாங்க இல்லையா, அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள். அது பழைய காலத்துல இருந்தாங்க. அதாவது 7ஆம் நூற்றாண்டு, 11ஆம் நூற்றாண்டு, அப்படி ஒருத்தர் ஒரு நூற்றாண்டுல வருவாங்க. இது வந்து 19ஆம் நூற்றாண்டு. இந்த காலகட்டத்துல ஆறுமுக நாவலர் ரொம்ப ஃபேமஸான உங்களுக்கு தெரியும், தமிழ் படிச்ச எல்லாருக்குமே. அவர் வந்து தீவிரமா சைவத்தை வந்து பின்பற்றக்கூடிய நபர். இவர் சொல்ற விஷயங்கள்லாம் சைவத்துக்கு எதிராக இருக்கிறதுனால இவர் கடுமையா எதிர்க்கிறார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுமுக நாவலர் நம்ம வள்ளலார் அவர்களை கடுமையா விமர்சிக்கிறாரு. அவர் எழுதிய இந்த திருவருட்பாவை மருட்பா அப்படின்னு நிந்தித்தார். அதாவது அதை வந்து தப்பா அதை வந்து கொச்சைப்படுத்தி அதை அசிங்கப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய அவதூறுகள்லாம் சொல்லி பேசுறார். ஏன்னா இவர் ஒரு தீவிர சைவர். அதனால இவர் வந்து அவரை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த சமயத்தினுடைய பாகுபாடின் காரணமாக ஏற்படுது. சமயமே இருக்கக்கூடாதுன்னு சொன்ன வள்ளலாருக்கு வந்த பிரச்சனை தான். ஆனா பின்னால இது இவர் வழக்கெல்லாம் தொடுத்திருக்கிறாரு, அந்த வழக்கெல்லாம் நிக்காமே போயிட்டு இருக்குது. ஸோ இது கடைசியா வள்ளலாருக்கு கிடைத்த வெற்றியா தான் பார்க்கப்பட்டுச்சு. இது இவர் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்விதான். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இதுதான் அந்த சத்திய ஞான சபை. இங்கதான் பாத்தீங்கன்னா இதனுடைய அதாவது மூலஸ்தானம் கோயில்னு சொல்றோம் பாருங்க, அது இதுக்குள்ளார இந்த மிடில்ல தான் இருக்கும். இந்த இடம் தான். இதை ஓபன் பண்ணி தான் 7 திரை போட்டிருப்பாங்க. அந்த 7 திரையை விலக்கிட்டு இந்த ஜோதி தரிசனத்தை உங்களுக்கு காட்டுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசம் ஜனவரி 24, 25, 26 அந்த டேட்குள்ள வரும். மாசம் மாசம் பூச நட்சத்திரம் வரும் பாத்தீங்கன்னா, அன்னைக்கும் இதை ஓபன் பண்ணி ஜோதி தரிசனம் காட்டுவாங்க. இது வந்து நேரா தான் நின்று கும்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா பக்கமும் வாயில் இருக்கும். சுத்தி நின்று எங்க இருந்தோம்னா கும்பிடலாம் கடவுளை. அப்படிதான் இந்த இடம் வடிவமைச்சிருப்பாங்க. இதுதான் அவருடைய சத்திய ஞான சபை. அடுத்தது தர்மசாலை, ரொம்ப முக்கியமானது. 1867 ஆரம்பிச்சார் இல்லையா, எல்லாருக்கும் 3 வேளை இலவசமா உணவு கொடுக்கறதுன்னு சொல்லி. அந்த இடம் இதுதான். இது அணையா அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இமேஜ்லாம் ஏன் காட்டுறோம் அப்படின்னா, கண்டிப்பா ஒவ்வொரு தமிழனும் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் என்ன இருக்கணும், அந்த ஒரு ஒற்றுமை, ஒருமைப்பாடு, எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு குணநலன், எல்லாத்துக்கும் மேல நேர்மையா இருக்கணும், அடுத்தவனுக்கு பாவம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கணும். அதனால இதெல்லாம் ஒரு உதாரணம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு படிக்காதீங்க, இதெல்லாம் நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்ணணும், தெரிஞ்சுக்கணும்னு பார்த்துக்கணும். இந்த அணையா அடுப்பு பார்த்தீங்கன்னா வள்ளலார் அவர்களால் உருவாக்கப்பட்டது. எப்படின்னு பாருங்க. ஸோ இந்த இடம் பாருங்க, சமைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த விறகு. இது வந்து 1867 ஆரம்பிச்சது. இதுக்கு நடுவில் மிகப்பெரிய புயல், வெள்ளம் கடலூர்ல இருக்குது, மழை, வறட்சியான சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்துருக்குது. ஆனா அந்த அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது எப்படி சார் ஒருத்தவங்க காவலுக்கு உட்காந்துருப்பாங்களாம் கேட்கக்கூடாது. ஒரு கட்டை என்ன பண்றாங்க, நைட்டுல போட்டுருவாங்க. அது விடிய விடிய என்ன பண்ணுவாங்க, கணிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது திரும்ப என்ன பண்ணுவாங்க, மறுநாள் காலைல சாப்பாடு செய்வாங்க, மதியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, திரும்ப கட்டையை போடுவாங்க, எரியும். காலையில, மதியானம், நைட்டுன்னு அவர் ஆரம்பிச்ச அந்த தொண்டு 1867 ஆரம்பிச்ச 2024 இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய விஷயம். இது வந்து நாமளும் என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவணும். எது கொடுத்தாலும் மனுஷன் வேணாம், பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லுவான். ஆனா தண்ணியோ சாப்பாடோ கொடுத்தாதான் ஒரு கட்டத்துக்கு மேல போதும் அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த சாப்பாடை வந்து தானத்திலே சிறந்த தானம், இப்ப கண் தானம் அப்படின்லாம் சொல்றாங்க, உடல் உறுப்பு தானம். பட் பொருள் அளவுல பாத்தீங்க அப்படின்னா, அதாவது உடல் உறுப்புகள் இல்லாம பொருள் அளவுல பாத்தீங்கன்னா அன்னதானம் தான் சிறந்தது. நம்மளால முடிஞ்சது. நீங்க 100 பேருக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது, யாராவது ஒருத்தருக்கு செஞ்சா கூட அது மிகப்பெரிய விஷயம். அந்த பயன் வந்து பையனை எதிர்பார்க்காம தான் செய்யணும். பட் நாம செய்யக்கூடிய தர்மம் என்னைக்குமே என்ன பண்ணும், தலை காக்கும். அடுத்ததாக இது அவருடைய சித்தி வளாகம். அதாவது ஒரு அறைக்குள்ள போயிடுவாரு, போயிட்டு திரும்ப வரல, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே போயிருப்பாரு. அதன் பிறகு அவர் சொன்ன மாதிரியே அவர் அங்கிருந்து மறைஞ்சிருப்பாரு, ஜோதி வடிவானார்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது இந்த இடம் தான். இன்னும் முக்கியமான 2-3 பிளேசஸ் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா அவருடைய காலத்துல அவர் வெட்டி வச்ச ஒரு வாய்க்கால், அது இன்னைக்கு வரைக்கும் நீர் வற்றாமலே இருக்குது. அங்கிருந்து பக்கத்துல ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்தின் வழியா அந்த நீரை பாய்ச்சி அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த வீட்டுல அவங்களுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து வெளியில கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. இவர் வந்து உட்காந்து அவரோட திருவருட்பா வந்து எழுதிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் லைட்லாம் கிடையாது இல்லையா, விளக்கு தான். விளக்குல எண்ணெய் ஊத்தி தான் விளக்கு எரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த எண்ணெய் இல்லை, அந்த எண்ணெயை வாங்குறதுக்காக தான் அந்த அம்மா வந்து கடைக்கு போயிருக்கிறாங்க, சந்தைக்கு போயிருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து பக்கத்துல இருந்த சட்டியில இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்து ஊத்தி ஊத்தி எழுதிட்டு இருக்கிறார். ஒரு வாட்டியை ஃபுல்லா எழுதி இருந்துக்கிறார். அவங்க வந்து பார்த்துட்டு, எப்படிதான் எழுதுறீங்க, எப்படி உங்களால எழுத முடிஞ்சது, என்னதான் இல்லையே, நான் வாங்க தானே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை இதுல இருந்தது நான் எடுத்து ஊத்துனேன் அப்படின்னு சொன்னா, அதுல இருந்து தண்ணி, பானையில இருந்த தண்ணியை எடுத்து ஊத்தி அந்த விளக்கை எரிய வச்சு ஒரு திருவருட்பாவை எழுதியிருக்கிறார். இது நீங்க நம்புறீங்க நம்பல அப்படின்றதெல்லாம் தாண்டி இது எதுக்காக நாம் ஒரு உதாரணமா எடுத்துக்கணும், மாறலா எடுத்துக்கணும் அப்படின்னா, நாம ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா முழு மனதோடு, முழு சிந்தனையோடு, ஈடுபாடோடு, நம்பிக்கையோடு செயல்படும் பொழுது அது வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் இதை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல இது அதிசயம்னு எடுத்துக்கலாம், இல்லை நீங்க வந்து மாயாஜாலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இது எல்லாம் நிறைந்ததுதான் அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளாருடைய வாழ்க்கை. இதை நாம மீண்டும் சொல்றேன், TNPSC exam group 1, group 2, group 4, mains, prelims அப்படி படிக்காம ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய அறம். கண்டிப்பா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே போல UNIT 8 இப்படிதான் நான் கிளாஸ் எடுக்க போறேன். UNIT 8 second half, ஆங்கிலேயருக்கு எதிரான துவக்க கால கிளர்ச்சி, தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்தின் பங்கு, பெண்களின் நிலை, சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அண்ணா, பெரியார், முக்கியமான நீதி கட்சி சம்பந்தமான முதலமைச்சர்கள், அவர் காலத்துல வந்த திட்டங்கள், இது எல்லாமே நம்ம UNIT 8 கோர்ஸ்ல எடுக்க போறோம். ஸோ அந்த கோர்ஸ் இப்போல இருந்து தான் இந்த ஐயாவோட வீடியோல தான் ஸ்டார்ட் பண்றோம். நாளையில இருந்து ஒவ்வொரு வீடியோவா நான் வந்து நம்ம மொபைல் ஆப்ல அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த கோர்ஸ் தேவைப்படுறவங்க நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸு 399, 399, UNIT 8க்கான கோர்ஸ். இது போக Indian constitution, geography, economics, physics, Indian national movement, இந்த மாதிரி இண்டிவிஜுவல் கோர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கோர்ஸும் இது 599, 599.
ஒரு வருஷம் வேலிடிட்டி. ரெக்கார்டட் வீடியோ தான் இப்போதைக்கு இருக்கு. நான் எல்லா வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். ஆல்ரெடி குரூப் 1 ஸ்டாண்டர்டுக்கு எடுத்த வீடியோஸ் எல்லாமே இருக்கு, அதை நீங்க பார்த்துக்கலாம். மெட்டீரியல் பைலிங்குலா இருக்கும். வீடியோ மெட்டீரியல்ஸை நீங்க டவுன்லோட்லாம் பண்ண முடியாது, அதாவது டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட முடியாது. உங்க மொபைல் ஆப்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்க மொபைல் ஆப்லேயே இருக்கும், Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல. இந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே போல எங்களை எப்படி ஜாயின் பண்ணணும், இது சம்பந்தமான டவுட்ஸ் இருந்ததுன்னா 8870302702 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத கைட் பண்றோம். இண்டிவிஜுவலா ஒரு கோர்ஸ் வேணும்னா 599. இந்த 5 சப்ஜெக்ட் இல்லாம UNIT 8ல இப்ப நான் எடுத்தேன் இல்லையா, இந்த மாதிரி மொத்தமா எடுக்க போறோம். அது தேவைப்படுறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபீஸ் 399. இது ஒரு ஆஃபர் ப்ரைஸா என்ன கொடுத்துருக்கோம்னா 5 சப்ஜெக்ட்டுக்கு 2000. Constitution, geography, national movement, economics, physics plus 1 subject, டோட்டலா 6 சப்ஜெக்ட், அதாவது UNIT 8. இதுல செகண்ட் ஹாஃப் மட்டும்தான், திரும்பவும் சொல்றேன், 399 ரூபாய். இதுல இலக்கியம் வராது, திருக்குறள் வராது, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கியம், கல்வெட்டுகள் அதெல்லாம் வராது. முழுக்க முழுக்க தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடு பண்பாடு, தமிழ்நாடு சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் அதெல்லாம் வரும். 399 இதுக்கான ஃபீஸ். ஸோ இதை சேர்த்தீங்க அப்படின்னா 399 is equal to 2400. இந்த ஃபீஸை ஜிபே பண்ணணும். ஜிபே பண்ணிட்டீங்கன்னா அந்த கோர்ஸ் நான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மொபைல் ஆப் மூலமாக தான் இந்த ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். வீடியோ கோர்ஸ் தான். லிங்க் வந்து வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மொபைல் நம்பர் 8870302702 இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த கோர்ஸ் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இல்லாம எல்லா போட்டித் தேர்வுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.